லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியினுடைய ஏழாவது பாசுரம் இந்த பாசுரம். திருவழுந்தூர் பாசுரங்களின் வரிசையிலே இது முப்பத்தி ஏழாவது பாசுரம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள்கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். பந்து அணைந்த மெல் விரலால் மெல் விரலால் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தின் கரம் சரங்கள் புரண்டு வீழ அடுகுட அடுகனை அடுகணையால் எய்து உகந்த அம்மான் காண்மின், செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அனைவர்கள் செம்மை மிக்க, அந்தணர் தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. இந்த திருவழுந்தூர் எப்படி இருக்கிறது என்றால், செழுமையான தமிழ், செந்தமிழ், வடகலை என்றால் வடமொழி, சமஸ்கிருதமும் கற்று உணர்ந்த வேதியர்கள். அந்த வேதியர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் திசைமுகன் திசைமுகனே அணையவர்கள் என்று சொல்கிறார். பிரம்மாவுக்கு சமமாக இருக்கிறார்கள். பிரம்மா எப்படி படைப்பானோ அது போல படைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் வகிக்கக்கூடிய பதவிக்கேற்ற பொறுப்போடு இருக்கிறார்கள். அந்தணர்களுக்கு அழகியது அறம் செய்வது, யாகங்கள் செய்வது என்றிருப்பதனாலே திருவழுந்தூரிலே இருக்கக்கூடிய அந்தணர்கள் வீசு செய்கிற யாகத்தினால் எழும்பக்கூடிய புகையானது சூழ்ந்திருக்கக்கூடிய செல்வ சிறப்பு மிகுந்த இந்த தின் அழுந்தூரிலே பெருமாள் வந்து வேண்டி விரும்பி நிற்கிறான். எப்படிப்பட்ட பெருமாள் என்றால் பந்து அணைந்த மெல் விரலால் என்று சொல்கிறார். பெண்களுக்கு எப்பவுமே கவிஞர்கள் சொல்லுகிற போது பந்தை கையிலே வைத்திருப்பதாக ஒரு உபமானம் சொல்வது வழக்கம். பந்தணைந்த என்றால் பந்தை கையிலே வைத்துக் கொண்டு விளையாடக்கூடியவளாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டியானவளுக்காக சூரியனானது தன்னுடைய கிரகணங்களே பட முடியாத அளவிற்கு உயர்ந்த சுவர்களை மதில்களை கொண்ட இலங்கை என்று ஒரு பொருள் கொள்ளலாம். அல்லது சூரிய தேவன் ராவணனிடம் பயந்து கொண்டு எப்போதும் அடக்கமாகவே இருப்பானாம், அதிகமான வெப்பத்தை தரமாட்டானாம் இலங்கைக்கு. அப்படி சூரியனே பயப்படக்கூடிய அளவிற்கு தன்னுடைய வரங்களால், தன்னுடைய புஜபல பராக்கிரமத்தால் நவக்கோள்களையும் அடக்கி ஆண்ட ராவணனுடைய சிரங்களும் கரங்களும் அருந்து வீழுமாறு தொடர்ந்து சரங்களை எய்து வெற்றி பெற்றவன் பெருமாள் ராமன். அவன் உகந்திருக்கிற ஊர். அன்னமில் தின் கரம் சிரங்கள் என்றால் ராவணன் பெற்ற வரத்தின் காரணமாக எத்தனை முறை அவனுடைய கரத்தை அறுத்தாலும் சிரத்தை அறுத்தாலும் மீண்டும் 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 முளைக்கக்கூடியவையாய் அது இருந்தன. அப்படி இருப்பதனால் அதை அந்த சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார். அந்தமில் என்றால் அறந்தே போக முடியாத, மீண்டும் மீண்டும் முளைக்கக்கூடிய வகையிலே அவனுக்கு இருந்தது. பின்னர் நாபியிலே இருக்கிற அவனுடைய அமிர்த கலசத்தை உடைத்த பின்னால் அவன் மாண்டான் என்பது புராணம். அதுவும் விபீஷணன் சொல்றான், அவனுடைய நீங்க எத்தனை வாட்டி அறுத்தாலும் அவனுடைய தலை மறுபடியும் வந்து ஒட்டிக்கும். அவனுடைய நாபியில அவனுக்கு அமிர்த கலசம் இருக்கிறது, அந்த அமிர்த கலசத்தை உடைத்தால் மட்டும்தான் அவனுடைய உயிர் பிரியும், அவனுடைய தலை அருந்தால் மீண்டும் முளைக்காமல் இருக்கும் என்று சொல்லி கொடுத்தான். அப்படி அதை வைத்து ராமர் மீண்டும் ராவணனோடு போர் செய்கிற போது அவனுடைய நாபிக் கமலத்திலே இருந்த அந்த அமிர்த கலசத்தை உடைத்தான் என்று ஒரு கதை சொல்லுவார்கள். அப்படி எத்தனை முறை அறுத்தாலும் மீண்டும் மீண்டும் முளைக்கக்கூடிய தலையையும் கையையும் உடைய ராவணனை தொடர்ந்து வீசக்கூடிய சுடுகணைகளால் வீழ்த்தி காட்டிய ராமன் இருக்கக்கூடிய என்றால் ஊரியது என்றால் திருவழுந்தூர். இந்த ஊரிலே ஆமருவிப்பனாக அவன் இருக்கிறான் என்று சொல்றார். காண்மீன், அவனை பாருங்கள் என்று சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அதே போல செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் நாவர் என்றால் அந்த திருப்பதியிலே, அதாவது திருவழுந்தூரில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் திராவிட வேதமாகிய தமிழையும் சமஸ்கிருத வேதமாகிய நான்கு வேதங்களையும் உணர்ந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதிலே வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். தமிழுக்கு செம்மை செவிக்கினிய செஞ்சொல்லால் இருத்தலோடு அர்த்தத்தை நேராக காட்ட வல்லாதாய் இருந்ததால் ஆதி காலத்தில் சமஸ்கிருதம் வடதிசையில் இமயமலை பிராந்தியத்திலே கங்கா தீரத்திலே காசி முதலிய இடங்களிலே விசேஷமாக வழங்கி வந்ததனாலே வடமொழி என்றும் வடகலை என்றும் வழங்கப்படும் என்ப என்பது அனங்காச்சாரியார் சுவாமிகளுடைய விளக்கம். விந்திய மலைக்கு இந்த பக்கத்தில் இருந்த இடத்துலலாம் தமிழும், இமயமலை பக்கத்திலே இருந்த இடத்திலே சமஸ்கிருதம் இருந்தனால் அது வடகலை என்றும் இது தென்கலை என்றும் வந்ததாக சொல்கிறார். ஆகுதி என்ற சொல் வடமொழி சொல். அதை அக்னியிலே மந்திரபூர்வமாக, அக்னியிலே நெருப்பிலே மந்திரபூர்வமாக நெய்யை விட்டு ஹோமம் செய்யப்படுவது முதலிய அபிசுகளை குறிக்கக்கூடியது. அப்படி ஓமப்புகை நிறைந்திருக்கக்கூடிய ஊர், இந்த ஊரிலே தான் முன்பு ராமனாக இருந்தவன் தானாக உகந்து வந்து இங்கே இருக்கிறான் பாருங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளைக்கு அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது பாசுரத்தை சேவிக்கலாம். மீண்டும் இந்த பாசுரத்தை ஒரு முறை பார்ப்போம். பந்தனைந்த மெல்விரலால் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வீர்ந்தன் அந்தமில் தின்கரம் சரங்கள் புரண்டு வீடு அடுகணையால் எய்து உகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர் ஆகுதியின் புகையார் செல்வத் தனியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவல் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.